விஜயபுரான்ற கிராமத்தில் குமாருன்னு ஒருத்தர் சாப்பாடு கடை வச்சிருந்தாரு.
என்னப்பா குமாரு, ஒருத்தர் கூட ஆளே காணோம். கூட்டம்லாம் வருதா வரதுன்னு உன் கடைக்கு? அஞ்சு நிமிஷத்துலயே உன் கடையில வந்து வாங்கிட்டு போயிடலாம்ப்பா. கூட்டமே இருக்கிறது இல்ல.
எனக்கோ பண்ணுறது, ஆளே வரமாட்டேன்றாங்க, வியாபாரமே ஆக மாட்டேங்குது. எதனா ஐடியா இருந்தால் கொஞ்சம் கொடுங்களாங்க்கா.
எப்படி வருவாங்க உன் கடைக்கு கூட்டம்? சாப்பாடு நல்லா இருந்தா தானப்பா வருவாங்க. எனக்கே உடம்பு சரியில்லை, எந்த வேலையும் எழுந்து வேற செய்ய முடியல, பசி வேற. அதான் போனா போட்டோன்னு ஒரு வேளை வாங்கி சாப்பிடலான்னு வந்தேன். எந்த கடையும் இல்லை, உன் கடை மட்டும் தான் இருந்துச்சுன்னு வந்தேன். இல்லை நான் எதுக்கு உன் கடைக்கு வர போறேன்? எப்ப பார்த்தாலும் சாதம் சாம்பார் இதே தான் இருக்கு. எதனா புதுசா வச்சாதானப்பா. போர் அடிக்குது உன் கடையில.
இவங்க கடையில் பெருசாக கூட்டமே வர்றதில்ல. வேற எதனா கடை போட்டு பொழைச்சிக்கப்பா, இது நல்லாவே இல்லைன்னு சொல்லின்னு இருந்தாங்க எல்லாரும். எல்லாரும் என்ன இதையே சொல்கிறாங்க, வியாபாரம் வேற ஆக மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த சாப்பாடு மட்டும்தான். ஒருவேளை நம்ம கடையில் பொரியல் இல்லைன்னு எல்லாரும் சாப்பிட மாட்டேன்றாங்களோ? பேசாமல் நம்ம முட்டை பொடி மாசு நல்லா பண்ணுவோம், அதையாவது போட்டுடலாமா? வேறு என்ன பண்ணுறது, எதனா ஒன்று போட்டு தானே ஆகணும். இப்படியே போனால் என்ன பண்ணுறது? அடுத்த நாள் அவங்க கடையில் முட்டை பொடி மாசும் போட்டார். ஏங்கா புதுசாக என் கடையில் முட்டை பொடி மாசு போட்டிருக்கா, வேணும்னா வாங்கி சாப்பிடுங்கக்கா, ரேட்டும் ரொம்ப கம்மி தான்.
ஓஹோ அப்படியாப்பா, சரி சரி. முட்டை பொடி மாஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் மொத்தம் எட்டு பேர் இருக்கோம். அவங்களுக்கெல்லாம் சப்பாத்தி செய்யறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடும். சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு செய்யறதுக்குள்ளே டைம் ஆயிடும். எல்லாம் பசி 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 பசின்னு கத்தின்னு இருப்பாங்க. எப்படியோ இந்த ஊர்லயே ஒரு உருப்படியான வேலை செஞ்சிருக்கேன். பக்கத்து ஊருக்கு போய் வாங்கின்னு வரணும், எதனா வாங்கணும்னா கூட. இப்போ இதுக்கப்புறம் நான் இங்கேயே வாங்கிப்பேன். என் குமாரு, உன் கடையில முட்டை பொடி மாசு இருக்கா? இவங்க ஸ்கூல்ல யாரோ சொல்லிட்டு இருக்காங்க, முட்டை பொடி மாசு குமார் அண்ணன் கடையில சூப்பரா இருக்குன்னு. இவங்க அம்மா ரச சாதம் செஞ்சுட்டு போயிருக்கா, அது வேணாம் எனக்கு முட்டை பொடி மாசு வேணும்னு ஒரே இடம். சரி இதை வாங்கி கொடுத்தாவாச்சும் அந்த ரச சாதம் சாப்பிடுவான்னு நினைக்கிறேன், கொடுப்பா.
ஐயோ வாங்கி கொடுங்க பாட்டி, ரச சாதம் கூட இந்த முட்டை பொடி மாசு சூப்பராக இருக்கும். பாவம் குழந்தை சாப்பிட்டுட்டும், வாங்கி கொடுங்க. வெறும் ரச சாதம் எப்படி சாப்பிட்றது பாவம்.
நீங்கள் கதை பேசினதெல்லாம் போதும், எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக கட்டி கொடுங்க. இன்னைக்கு பூரா பேசின்னு இருப்பீங்க நீங்கள் விட்டா. சீக்கிரம் கொடுங்கண்ணா.
இப்போ ஒன்றுத்துக்கு ரெண்டு வேலை ஆயிடுச்சு. இப்போ உடம்பெல்லாம் ஒரே வலி, எவ்வளோ வேலை. ஆனால் எப்படியோ வியாபாரம் ஆகுது இப்போ கொஞ்சம், அது வரைக்கும் சந்தோஷம்.
எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் கொஞ்சம் போட்டு கொடுக்குறீங்களாண்ணா? ரொம்பவும் கஷ்டப்படுது என் குடும்பம், ஏதாவது கொஞ்சம் போட்டு கொடுங்களேன்.
இல்லைப்பா வேலையெல்லாம் எதுவும் இல்லை, வேற யார்கிட்டனா கேட்டு பாரு.
நான் இந்த ஆம்லேட்டு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி நிறைய வித்தை வச்சுருக்கேண்ணா. நான் ரொம்ப சூப்பராக செய்வேன், வேலை போட்டு கொடுண்ணா.
ஓ உனக்கு சமைக்கலாம் தெரியுமா? பரவாயில்லையப்பா.
சரி சரி, வேலைக்கு சேர்ந்துக்கோ. ஆனால் கொஞ்சம் சம்பளம் கம்மியாக தான் கொடுப்பேன். நான் ரெண்டு நாளாக ஒருத்தர்கிட்ட முட்டை வாங்கின்னு இருக்கேன், ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குப்பா. முட்டை கடை உனக்கு தெரிஞ்சது எங்கன்னா இருக்காப்பா ரேட்டு கம்மியா?
இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் விடுங்க. சமையல் வேலை மட்டும் இல்லை, எடுபுடி வேலை, கட்டிங் வேலை, வாங்கின்னு வர்றது எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்.
அடுத்த நாளும் ஆச்சு. என்னப்பா முட்டைலாம் வாங்காமல் வந்துட்டு இருக்க? கையோட கையோ முட்டை வாங்கின்னு வந்துடுறது தானே, சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம்ல.
முட்டை வாங்கின்னு வர்றதா? என்கிட்ட எங்கே இருக்கு காசு? அதான் காசு வாங்கின்னு போகலான்னு வந்தேன். காசு கொடுங்க, நான் பத்தே நிமிஷத்தில் போய் வாங்கின்னு வந்துடுறேன்.
ஓஹோ, டெய்லியும் கொடுக்கணுமா உங்ககிட்ட காசு? மொத்த காசையும் நான் மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தா போதான்னு நினச்சின்னு இருந்தேன். சரி இந்தா, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நேற்று கொடுத்துருப்பேன் நான். இந்நேரத்துக்கு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். சரி சீக்கிரமாக போய் வாங்கின்னு வந்துருப்பா.
இங்கே ஆயிடுச்சு, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லா வேலையும் முடிஞ்சிடும். நீங்கள் அங்கே போயிட்டு கடையை திறங்க, நான் வந்துடுறேன். என்ன நீங்கள் பிளாஸ்டிக் பிளேட்டில் போட்டுன்னு இருக்கீங்க சாப்பாடை? இப்படி பிளாஸ்டிக் பிளேட்டில் போட்டுன்னு இருந்தால் நமக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்? நான் இப்போயே போய் வாழை இலையெல்லாம் அறுத்துன்னு வந்துடுறேன், இருங்க, அதில் போடுவோம், அப்போ தான் நமக்கு கட்டுப்படி ஆகும்.
கொஞ்சம் கொஞ்சமாக குமார் செம்புலியை ரொம்ப நம்ப ஆரம்பித்தார்.
ஏன்டா செம்புலி, இந்த வாட்டி நம்ம ஊர் திருவிழாக்கு கலெக்ஷனே பத்தலடா. காசு ரொம்ப கம்மியா வந்திருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல. பக்கத்து ஊர்ல எல்லாம் போய் கேட்டா கொடுப்பாங்களாடா?
உத ரெண்டு கொடுப்பாங்க, போய் வாங்கின்னு வா போ. நம்ம ஊர் திருவிழாக்கு பக்கத்து ஊரில் போய் கேட்டால் எப்படிடா கொடுப்பாங்க? சரி, என்கிட்ட ஒரு ஆடு சிக்கு இருக்கு, நான் காசுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். என் சார்பாக இந்த வாட்டி பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்ப்பா நான்.
ஏன்டா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஏழாயிரம் ரூபாய் வாங்கினியா, அது ஞாபகம் இருக்கா உனக்கு? அது கொடுக்கணும்னு தோணல, பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறானா? முதல்ல என் ஏழாயிரம் ரூபாய் கொடு, அதுக்கப்புறமா திருவிழாக்கு கொடுப்ப நீ.
நான் எங்கடா போயிட போகிறேன், இப்போ தான் எனக்கே காசு கிடச்சின்னு இருக்கு. ஃபஸ்ட்டு திருவிழாவை முடிச்சிடுவோம், அதுக்கப்புறமா உனக்கு கொடுக்க வேண்டிய ஏழாயிரம் ரூபாவை கொடுக்குறேன். நான் ஒன்றும் ஊரை விட்டு ஒன்றும் ஓடி போயிடுறதில்ல, இங்கே தான் இருக்கேன். கண்டிப்பாக ரெண்டே மாதத்துல உன் காசு கொடுத்துட்றேன். என்ன முட்டை ரேட்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகிட்டு இருக்கு, இன்றைக்கி நூறுரூபா சேர்த்து கொடுங்க.
என்னப்பா சொல்கிற? இதுக்கு முன்னாடி நான் ஒரு கடையில் வாங்கின்னு இருந்தேனே, அவரும் இந்த ரேட்டில் தான் விற்றுன்னு இருந்தார். இப்போ நீயும் இதே காசு கேட்குறியே. நூறுரூபாலாம் கொடுத்தா கட்டுப்படி ஆகாதுப்பா. நான் வேணும்னா ஒரு எழுபது ரூபா கொடுக்குறேன், பேசி பாரு. டெய்லி வாங்குகிறோம் கொடுங்க, நானும் கேட்டு பாருப்பா கொஞ்சம்.
இதே மாதிரி ஒரு மாதமும் ஆச்சு.
ஏன்னா நீங்க தான் செம்புலியோட ஓனரா? உங்க அட்ரஸை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. செம்புலி டெய்லியும் என் கடையில தான் முட்டை வாங்கின்னு போறான். பத்தாயிரம் ரூபாய் கடன் வச்சிருக்கான், இன்னும் முட்டைக்கான காசு கொடுக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு நாள் கேட்டு பார்த்தேன், ஆ கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொன்னான். சரி மாசம் கடைசியில மொத்தத்துக்கு கொடுக்குறான்னு நினைச்சேன். இப்போ ஒன்றரை மாசம் ஆயிடுச்சு, இன்னும் கொடுத்த பாடு இல்லை. செம்புலி உங்ககிட்ட வேலை செய்யறான்னு கேள்விப்பட்டேன், அதான் உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்தேன். மொத்தம் ஒரு பத்தாயிரத்தி முந்நூறு ரூபாய் கொடுக்கணும், கொடுங்கண்ணா.
என்னப்பா சொல்கிற? நான் டெய்லி அவன்கிட்ட காசு கொடுத்துன்னு தானே இருக்கேன். காசு கொடுக்காமலேயே அவன் உன்கிட்ட முட்டை வேணும் வந்துன்னு இருக்கான். பத்தாயிரம் ரூபாய் கடனா? ஐயோயோ.
சரி, நீ என்கிட்ட வந்து பேசுனதெல்லாம் அவன்கிட்ட சொல்லாதப்பா. நாளைக்கு அவனை கூட்டின்னு வந்து அவன் கண்ணு முன்னாடியே நான் கொடுக்குறேன். எவ்வளோ திமிரு அவனுக்கு. என்னப்பா அவன் காசு கம்மி பண்ணுற மாதிரி தெரியலையா? சரி வாப்பா, நானா பேசி பார்க்குறேன் அந்த முட்டை கடைக்காரர்கிட்ட காசு கம்மி பண்ண சொல்லி.
ஐயய்யா, அதெல்லாம் ஒன்றும் வேணாண்ணா, அவன் காசு கம்மி பண்ணிட்டான். இடவேணா, நான் சண்டை போட்டு காசு கம்மி பண்ண வச்சுட்டேனே. நீங்கள் இருங்க, நான் போய் வாங்கின்னு வரேன்.
இல்லைப்பா, நான் இன்னும் கூட கொஞ்சம் கம்மி பண்ணலான்னு இருக்கேன். அவன்கிட்ட கொஞ்சம் பேசி பார்க்கணும், கூட்டின்னு போப்பா. நீ பேசி முந்நூறுரூபா கம்மி பண்ண வைக்கிறேன் பாரு. என்னப்பா முட்டை கடைக்கு கூட்டின்னு போகிறேன்னு சிக்கன் கடைக்கு கூட்டின்னு வந்திருக்க? முட்டை கடைக்கு கூட்டின்னு போப்பா, இங்கே எதுக்குப்பா கூட்டின்னு வந்திருக்க?
இது சிக்கன் கடை தான், இங்கே முட்டையும் விற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க கடை தான், நான் இங்கே தான் வாங்குறது. நீங்கள் இங்கேயே கேட்டு பாருங்க வாங்க. எப்படியோ நம்ம நண்பன் கடைக்கு கூட்டின்னு வந்திருப்பான், இவன் மாட்ட விட மாட்டான். எப்படின்னா நம்மளை தப்பிக்க வச்சிருவான்.
ஏன்பா இவன் உன் கடையில் தான் முட்டை வாங்குறானா? ஏதோ எக்ஸ்ட்ராவெல்லாம் காசு கொடுத்துருக்கானாமே, அதெல்லாம் வாங்கின்னு போகலான்னு தான் வந்திருக்கேன். கொடுக்குறியா என்னங்கிற இப்போ?
ஆ ஆ ஏற்கனவே இவன் கொடுக்க வேண்டிய காசு நமக்கு இன்னும் கொடுக்கல, இதுல எக்ஸ்ட்ரா காசு வேறயா? நைஸா தப்பிச்சிடணும், காசு விஷயம் வேற. இல்லையண்ணா, இவன் என் கடைக்கே வர்றதில்ல, என் கடையிலலாம் முட்டை வாங்குறதில்ல இவன். எனக்கே இவன் ஏழாயிரம் ரூபாய் தரணும், அதே இன்னும் தந்து தொலைக்கல, இதுல இது வேறயா?
டேய், என்ன ஏமாத்தலான்னு பார்க்குறியா? எங்கே முட்டை வாங்குறியோ அங்கே ஒழுங்காக கூட்டின்னு போயிடு. என்ன நீ கூட்டின்னு போகலினா கூட எனக்கே அந்த கடை தெரியும், அதுக்கப்புறம் அவ்வளோதான். இப்படியே ஏமாத்தின்னு தெரிஞ்சால் போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன், பார்த்துக்கோ.
ஐயா, போலீஸ்கிட்டலாம் பிடிச்சி கொடுத்துடாதீங்க, அவங்கக்கிட்ட யார் உதவாங்கிறது நான் சொல்லிடுறேன் உண்மையை. வாங்க கூட்டின்னு போகிறேன் நான்.
ஏன்பா இவன் தானே உன்கிட்ட முட்டை வாங்குறது, இவன் தானே அந்த பத்தாயிரம் ரூபாவும் கடன் வச்சிருக்கிறது?
ஆ ஆமாண்ணா, இவன் தான் அது. பத்தாயிரத்தி முந்நூறுரூபா, நான் வெறும் பத்தாயிரம் ரூபாய் இல்லை, எனக்கு இப்பயே வேணும் காசு.
ஏன்டா உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரி பண்ணியிருப்ப? உன்னை எவ்வளோ நம்பினேனே நான், அதுக்கு இப்படி தான் பண்ணுவியா? அதுவும் என் பேர் சொல்லி எதுக்குடா இந்த மாதிரியெல்லாம் பண்ணுற? ஒழுங்காக இந்த பத்தாயிரம் ரூபாவை கொடுத்துடு, இல்லைன்னா நான் ஊர் தலைவர்கிட்ட சொல்லி உன்னை இந்த ஊர்ல இருந்தே விரட்டி அமுச்சிடுவேன். இல்லைன்னா இந்த பத்தாயிரம் ரூபாவை நான் கொடுத்துக்கிறேன். மூணு மாதம் என் கடையில் சம்பளம் இல்லாமல் வேலை செய். செய்ய மாட்டேன்னு எதனா சொன்னேன் உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது. குமார் கிட்ட வேலைக்கு சேர்ந்துருந்தானே, அவன் பேர் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.